ஒரு மாபெரும் இழப்பு நமக்கெல்லாம், கலை உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் தமிழினத்துக்கும் ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்துவிட்டோம். உலகத்திலேயே 7 வள்ளல்கள் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக எம்ஜிஆர் வந்து 8வது வள்ளல் சொன்னாங்க. இப்ப இந்த காலத்துல யாருன்னா 9வது வள்ளல் யாருன்னா Vijayakanth அவர்கள் தான் 9வது வள்ளல். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், டிஎஃப்டி படிச்சவங்கள அவங்க சினிமா உலகத்துல போக முடியாம இருந்த காலகட்டத்தில் அந்த டிஎஃப்டி படிச்சவங்களை சினிமாவில போந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவர் நம்ம captain Vijayakanth அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, அவரு உலகத்தில் நிலை பாருங்க, சினிமா உலகத்துல அதாவது குடிமகன் அப்படின்னு இந்தியா கவர்மெண்டால அறிவிக்கப்பட்டவர் நம்ம captain. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தன்னு வள்ளுவர் சொல்றாரு, வையத்துள் வான் வாங்கி வாழ்வான் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்படி வாழ்ந்தவர் எங்கள் captain Vijayakanth அவர்கள். அப்படி வாழ்ந்தவர்கள் captain Vijayakanth அவர்கள். அவரை பார்க்கறதுக்கு உள்ள வரும்போது அப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்றாங்க. captain என்ன யார் போக சொன்னா அவங்களை புடிச்சு தள்ளி விட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட எங்க குடும்பத்தோட குடும்பமா வாழ்ந்தவர் அவர். அப்படிப்பட்ட captain எங்க விட்ட போயிருந்தா கூட எங்க இதயத்தில் என்றைக்கும் வாழ்ந்துகிட்டே இருப்பாரு. அவரை போல இன்னைக்கு ஆக்ஷன் பண்றதுக்கு சினிமால எந்த ஆர்டிஸ்டும் இல்லவே இல்லை. எந்த ஆபத்து எந்த ஆக்சிடென்ட் கூட உயிரை கொடுத்து செய்யறவரு. அப்படி அந்த தைரியம் வந்ததுதான் அரசியல் அவரு அஞ்சா சிங்கமாக யாரும் இருந்தாலும் எதிர்த்து பேசக்கூட பேசுறாரு. அப்படிப்பட்ட ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை கேட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் வேணால் போய் சாப்பிடலாம், அவர் படத்தில் ஒர்க் பண்ணுறோன்னு கிடையாது. அதுமாதிரி டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்னா ப்ரொடியூசர் படம் கொடுக்க பயப்படுவாங்க. எல்லாருமே டிஎஃப்டி செல்வமணி சார்லேருந்து எல்லாரும் உதயகுமார் உதய எல்லாரும் எடுத்து பாருங்கள். டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட அது இல்லாமல் ஒரு 54 டேரக்டர் உருவாக்கின பெருமை அவருக்கு தான் இருக்குது. உதவிகளை தைரியமாக கொடுப்பார். எந்த விதம் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு. அந்த நல்ல மனசுக்காரர் நமக்கு வந்து இழந்தது வந்து ஒரு மாபெரும் இழப்பு. ஆத்மா சாந்தி அடையணும், வேறு நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுதான் கிடைச்ச ஒரு பாக்கியம். அவர் இருந்தாலும் நிறைய ஹெல்ப் கேட்கலாம், எவ்வளோ வேணால் ஹெல்ப் அவர்கிட்ட போய் கேட்பேன் நான். தைரியமாக பேச. இப்போ சமீபத்தில் ஒரு 4 மாதம் கூட யூனியன் சம்மந்தம் பேசும்போதெல்லாம், என்ன ரமேஷ் நான் என்ன பண்ணுறேன், படம் நல்லா பண்ணுறியா, உனக்கு என்ன ப்ராப்ளமாவா அப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு அதான் என்ன எப்படி சொல்றது, ரொம்ப காலம் நம்மளோட பழகின மாதிரி பழகுவார். அது ஒரு அந்த மாமனிதர் இழந்தது நமக்கெல்லாம் இழப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.